தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும். மறந்துடாதீங்க.
ஒரு நொடியில் வரியை நிறுத்தி விடுவேன் என்கின்ற அவருடைய பேச்சு இன்சபார்டினேஷன், மத்திய அரசோடு இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு நான் உடன்பட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தெள்ள தெளிவாக தெரிகிறது.
நான் இருக்கிற வரைக்கும், திமுக இருக்கிற வரைக்கும், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது.
தனிநாடு கோருவோம் சொன்னாங்க, திராவிட நாடு வேண்டும்னாங்க. அப்புறம் நேரு கூப்பிட்டு செடிஷன், நாடு கோருவது தேச விரோதம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தேச விரோத சட்டத்தின் கீழ் நீங்க உள்ள போக வேண்டியிருக்குன்னு சொன்னோன்னே அதை வந்து மாநில சுயாட்சியாக மாற்றினார்கள்.
கல்வியை வளர்க்கிறதுக்காக கொண்டு வரப்படல, இந்திய வளர்க்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. நேரடியா திணிச்சா எதிர்ப்பாங்கன்னு கல்விக் கொள்கை மூலமா முலாம் பூசி திணிக்கிறாங்க.
அதனால என்ன தெரியுது, இந்தியா தமிழ்நாட்டுக்குள் இருக்காது என்கின்ற மறைமுகமான சொற்றொடரை உபயோகிப்பதாகத்தான் நம்ம கருத முடியும். அப்படி சொன்னா என்ன ஆகும்? இந்தியாவில் 356ன்னு ஒரு பிரிவு இருக்கு, அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய பிரிவு. அந்த பிரிவில் வந்து ஏற்கனவே 2 தடவை சுட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க. அது அவங்க அப்பா சுட்டுக்கிட்டது பையனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் மீறி அவர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்னா, லேசாக மத்திய அரசு கொஞ்சம் அப்படி ஒரு சிக்னல் காமிச்சா டக்குன்னு மறுபடியும் நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும். மறந்துடாதீங்க.
ஒரு நொடியில நாங்கள் வரி வேண்டாம்னு சொல்லிட்டா, தரமாட்டோம்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்கிறாங்க. அண்ணல் அம்பேத்கர் இதுக்கு தான் ஒரு முடிவு கட்டினார். அண்ணல் அம்பேத்கர் இதே மாதிரியாக மாநிலங்கள், அதாவது முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், மாநிலங்களால் உருவாகியது அல்ல இந்தியா, இந்தியாவின் வசதிக்காக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அதனால நான் மாநிலமாக இருப்பதன் மூலமாக தனி அந்தஸ்து பெற்றுவிட்டேன், முழு அதிகாரம் பெற்றுவிட்டேன் என்பது அல்ல. ஏன்னா நமக்கு இராணுவம் வேண்டும், அதே மாதிரி இந்திய பாதுகாப்புக்கான மற்ற விஷயங்கள் வேணும், இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் வேணும், இதெல்லாம் சேர்ந்து அத்தனையும் தேவை நமக்கு. இந்தியாவினுடைய ரிச்சஸ்ட் மாநிலமாக ஹைதராபாத் இருந்துச்சு. அவர்கள் வரமாட்டேன், நம்மளோட சேரமாட்டேன்னு சொன்னாங்க அந்த காலத்தில் ஹைதராபாத் நிஜாம். ஆனால் நேரு அவர்கள் வெளிநாடு சென்றிருக்கிறப்ப வல்லபாய் பட்டேல் அவர்கள் இராணுவத்தை கொண்டாந்து இறக்கி ஒரு நிமிஷத்தில் அதையே பண்ணிட்டாங்க. முடியாது என்று சொல்ல முடிந்த ஒரு சமஸ்தானத்தையே நம்ம நாட்டோட சேர்த்த ஒரு பெரிய பராக்கிரமம் மிகுந்த நாடு. அதனால் ஸ்டாலின் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஒரு சிறுபிள்ளைத்தனமான வார்த்தை. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியிலெல்லாம் அந்த மிரட்டல் முடியாது.
கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை.
அதை கூட புரிஞ்சிக்காதவங்க ஒன்றியத்தை ஆள்றதுதான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு.
5000 கோடி தமிழ்நாட்டுக்கு வருது வேண்டான்னு சொல்லிட்டு அதுக்கு வேற கதையெல்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இவர் சொல்கிற அந்த வரி தரமாட்டேன்னு சொல்கிறத இவங்க மாவட்டங்கள் செஞ்சால் என்ன பண்ணுவாங்க? இவங்களுடைய பஞ்சாயத்து செஞ்சால் என்ன பண்ணுவாங்க? இவங்களுடைய பேரூராட்சி செஞ்சால் என்ன பண்ணுவாங்க? அப்போ எப்படி ஆட்சி நடத்துவாங்க? அப்போ அவர்களுக்கு சொல்லி தருகிறார்களா இவங்க?
பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கல்விச்சாலையின் கதவினை திறந்து வச்சோம். இன்றைக்கு இவ்வளவு பேர் படிக்கவும் வேலைகளை பெறவும் அதுதான் அடித்தளம் அமைச்சது. அந்த சமூக நீதியை சிதைக்கத்தான் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்படுது.
அதனால அது மட்டும் இல்லை, இந்த வரியை பொறுத்த மட்டும் 71%, அதாவது 50% வரி, அதாவது 100%, 50% முழுவதுமே மாநிலத்துக்கு கிடைக்குது. இன்னொரு 50% 21% மாநிலத்துக்கு கிடைக்குது. மீதி 29 தான் மத்திய அரசுக்கு போகுது. அந்த 29மே எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாநிலங்கள் வீக்காக இருக்கோ அது மற்றும் மொத்த திட்டங்கள். இங்கே சாலை போட்டிருக்காங்களே, உலகம் இயக்குகின்ற நேஷனல் ஹைவேஸ் போட்டிருக்காங்கல்ல. நிதின் கட்கரி வந்த பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் வந்து தான் இந்தியா இணைக்கப்பட்டிருக்கிற அத்தனை சாலைகளால். அதுக்கு எங்கேருந்து காசு? கல்விக்கு எங்கேருந்து காசு? இது எல்லாமே மீதி இருக்கிற 29% நம்ம கிடைக்கிறது. எனவே வரி கொடுக்க மாட்டேன் என்று ஒரு நொடியில் இவர் சொன்னால், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய இன்னொரு சட்டத்தில் இன்னொரு பிரிவு இருக்குங்கிறது இவருக்கு தெரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன். ஏன்னா இவங்களுடைய ஆட்சி 2 முறை இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தியினுடைய காங்கிரஸ்னாலே டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில 356 என்கின்ற சட்டத்தினுடைய மொத்த நோக்கமே தேச விரோதமாக இந்தியாவிற்கு எதிராக போகின்ற போது அதுக்கு என்ன வழிங்கிறது தான் 356. ஏற்கனவே 2 தடவை சூடு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த கட்சியோடு தான் கூட்டணியில் இருக்காங்க. அம்பேத்கரை பாராளுமன்றத்துக்குள் விடமாட்டேன் என்று தடுத்த கட்சி காங்கிரஸ், அதோட கூட்டணியில் இருக்கு.
ஆனால் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளக்கூடிய அரசு மாநிலனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகிற அரசாக இருக்கு. மாநில வளர்ச்சியை தடுக்கிற அரசாக இருக்கு. ஜிஎஸ்டி மூலமா நம்ம மாநிலத்தோட நிதியினுடைய வளத்தை மொத்தமா கபலீகரம் செஞ்சாங்க.
மாநிலம் இருக்குல்ல, அந்த மாநிலம் அப்படியே நிரந்தரமாக இருக்குன்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்தியாவின் வசதிக்காக உருவாக்கப்பட்டது மாநிலம், மாநிலங்களால் உருவாக்கப்பட்டதில்ல இந்தியா. மத்திய பிரதேசம் நம்ம வந்து சத்தீஸ்கர்னு பிரிச்சிருக்கோம், பீகாரை வந்து ஜார்க்கண்டுன்னு பிரிச்சிருக்கோம். இந்த மாதிரி பல மாநிலங்களை பிரித்து இப்போ மாநிலங்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. தமிழ்நாட்டிலேயுமே 30 31 மாவட்டங்களுக்கு 38 மாவட்டங்களாக ஆயிருக்கு. எனவே தமிழ்நாட்டை இன்னும் மாநிலங்களாக பிரிக்க முடியாது என்கின்ற நிலைமை இல்லை. அப்போ இவங்க எங்கே போவாங்க, எங்கே இருப்பாங்க இவங்க? எனவே தவறான தப்பான ஒரு மிரட்டலான விஷயங்களை நம்முடைய முதல்வர் சொல்லுகிறார். அதனால் ஒரு நொடியில் அவர் வரியை நிறுத்தினால் அடுத்த நொடியில் அவரை ஆட்சியிலிருந்து நிறுத்துவதற்கு மத்திய அரசு அதால் முடியாது என்பது இல்லை என்பதை மட்டும் அவருக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இரு பாதை பாய்ச்சலை இன்றைய தமிழ்நாடு அரசு நடத்தி கொண்டு வருது. இது போன்ற தடைகள் எங்களுக்கு புதுசல்ல. தடைகள் எந்த பக்கம் இருந்து வந்தாலும் அதை உடைன்னு பழகினவங்க நாங்க.
இந்த வார்த்தையெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாது, காரணம் இதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அரசியல் பண்ணுவாங்க. எனவே வார்த்தை பிரயோகத்திலே முதல் மந்திரி இனி உஷாராக இருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
நான் நெஞ்சு நிமிர்த்தி சொல்றேன், இந்தியாவுக்கே முன்மாதிரியான அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு. நான் இன்னும் கூட சொல்றேன், சவாலாகவே சொல்றேன், இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலாவது இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து செய்கிற அரசு இருக்கா? ஒரு மாநிலம் வளருதுன்னா அந்த மாநிலத்தை உள்ளடக்கிய ஒன்றிய அரசு மகிழ்ச்சி தான் அடையணும். அதுதான் உண்மையான கூட்டாட்சி தத்துவம். மாநிலங்கள் வளர்ந்தா அது மூலமா நாடு வளரும். மாநிலத்துடைய வளர்ச்சியால நாடுதான் பயன்பெறும், நாடுதான் பலம் பெறும். ஆனால் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளக்கூடிய அரசு மாநிலனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகிற அரசாக இருக்கு. மாநில வளர்ச்சியை தடுக்கிற அரசாக இருக்கு. ஜிஎஸ்டி மூலமா நம்ம மாநிலத்தோட நிதியினுடைய வளத்தை மொத்தமா கபலீகரம் செஞ்சாங்க. மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க. மாநிலங்களுக்கு புதிய திட்டங்களை அறிவிக்க மறுக்கிறாங்க. ஒன்றிய அரசு மாநில அரசும் இணைந்து நிறைவேற்ற வேண்டிய திட்டங்களுக்கான தொகையை கூட தர மறுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டும் சமாளிச்சுக்கிட்டும் தான் நாம திட்டங்களை தீட்டி வருகிறோம். அதையும் தாண்டி வளர்றோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு அவங்க கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. அதை தடுக்க பல்வேறு தடைகளை உருவாக்குறாங்க. புதிய புதிய சட்டங்கள் மூலமா சட்டங்களை உருவாக்குறாங்க. தேசிய கல்விக் கொள்கை என்ற பேர்ல நம்ம பிள்ளைகள் படிச்சு முன்னேறுவதை தடுக்க பார்க்கறாங்க. படிக்க கூடாது, பள்ளிக்கூடங்களை மிதிக்க கூடாது, வேலைகளை அடையக்கூடாதுன்னு 100 ஆண்டுகளுக்கு முன்னால வரைக்கும் நம்ம மக்கள் ஒதுக்கப்பட்டாங்க. வகுப்பு வாரி உரிமைன்னு சொல்ற சமூக நீதியை உருவாக்கி பட்டியலின மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கல்விச்சாலையின் கதவினை திறந்து வச்சோம். இன்றைக்கு இவ்வளவு பேர் படிக்கவும் வேலைகளை பெறவும் அதுதான் அடித்தளம் அமைச்சது. அந்த சமூக நீதியை சிதைக்கத்தான் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்படுது. இதன் மூலமா தமிழ்நாட்டினுடைய பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முன்னேற்றம் தடுக்கப்படும். மீண்டும் கல்விச்சாலைக்கு வரவிடாமல் தடுக்கிறாங்க. இது போன்ற ஏராளமான தடைகளை உருவாக்கி தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை, தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க பார்க்கிறாங்க. தமிழ்நாட்டு மாணவர்களுக்காகவும் ஆசிரியருடைய சம்பளத்துக்காகவும் ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடிய 2152 கோடி ரூபாய். ஆக அந்த நிதியை உடனடியாக விடுவியுங்கள் என்று நேற்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற முறையில் நான் கடிதம் எழுதினேன். அதற்கு இன்றைக்கு ஒன்றியத்துடைய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லுகிறார்? கல்வியில அரசியல் செய்ய வேண்டாம்னு அறிவுரை சொல்கிறார். நான் கேட்கிறேன், கல்வியில் அரசியல் செய்கிறது நீங்களா நாங்களா? மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை தருவோம்னு பிளாக்மெயில் பண்றதுக்கு பேர் என்ன? அரசியல் இல்லையா? கல்விக் கொள்கை என்ற பேர்ல இந்திய திணிக்கிறது அரசியல் இல்லையா? பல மொழிகள் கொண்ட இந்திய நாட்டை ஒரு மொழி நாடா மாத்துறது அரசியல் இல்லையா? பல்வேறு மொழி பேசும் இன மக்கள் வாழக்கூடிய நாட்டை ஒற்றை இன நாடா மாத்த நினைக்கிறது அரசியல் இல்லையா? ஒரு திட்டத்துக்கான நிதியை இன்னொரு திட்டத்தை ஏத்துக்கிறதுக்கான நிபந்தனையா மாத்துறது அரசியல் இல்லையா? நீங்கள் செய்கிறது அரசியலா இல்லையா என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஆக அரசியல் செய்வது நீங்களா நாங்களா? மக்கள் நல திட்டங்களுக்காக அரசோட நிதியை செலவு பண்றவங்க நாங்க.
அரசோட நிதியை மதவெறிக்காகவும் இந்தி சமஸ்கிருத திணிப்புக்காகவும் செலவு பண்ணக்கூடியவங்க நீங்க. பிஎம்சி திட்டத்தை ஏற்காததால தமிழ்நாடு 5000 கோடி ரூபாய் இழக்குதுன்னு சொல்ற ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும், மறந்துடாதீங்க. கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை. அதை கூட புரிஞ்சிக்காதவங்க ஒன்றியத்தை ஆள்றதுதான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு. தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்வியை வளர்க்கிறதுக்காக கொண்டு வரப்படல, இந்திய வளர்க்க கொண்டு வரப்பட்டிருக்கு. நேரடியா திணிச்சா எதிர்ப்பாங்கன்னு கல்விக் கொள்கை மூலமா முலாம் பூசி திணிக்கிறாங்க. தாய்மொழியை வளர்க்க போறதா ஒன்றிய அமைச்சர் சொல்றார். மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் அவர்களே, தாய்மொழி தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும். இந்தி மொழியால தங்களோட தாய்மொழிகளை தொலைச்சிட்டு நிக்கிறவங்க கிட்ட கேளுங்க, உங்க சதித்திட்டத்தோட ஆபத்து புரியும். நீங்க வந்துதான் வளர்ப்பீங்கன்னு தமிழ் உங்ககிட்ட கையேந்தி நிக்கல. ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். தேன் கூட்டுல கல் எறியாதீங்க. தமிழர்களோட தனித்துவமான குணத்தை மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழத்துக்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் நான் இருக்கிற வரைக்கும், திமுக இருக்கிற வரைக்கும், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் முன்னேற்றம் ஒரு பக்கம், நான் அதுக்கான தடைகளை உடைப்பதை இன்னொரு பக்கம்னு இரு பாதை பாய்ச்சலை இன்றைய தமிழ்நாடு அரசு நடத்தி கொண்டு வருது. இது போன்ற தடைகள் எங்களுக்கு புதுசல்ல. தடைகள் எந்த பக்கம் இருந்து வந்தாலும் அதை உடைன்னு பழகினவங்க நாங்க என்பதால் வெற்றி பாதையை தொடர்கிறோம். மக்களான உங்களுடைய ஆதரவால வெற்றி என்றென்றும் தொடரும், தொடரும், தொடரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.